Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். திருவள்ளூரின் புதிய பேருந்து நிலைய பணி முடிக்க கெடு. 40 நாட்களில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது திருவள்ளூர் ராஜாஜி சாலையில் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வரும் திருவிக்கா பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பெரியபாளையம், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி மற்றும் ஆந்திர மாநிலம் திருப்பதி, காளஹஸ்தி, கர்நாடக மாநிலம் பெங்களூரு, திருநெல்வேலி போன்ற பல்வேறு பகுதிகளுக்கும் தினமும் நூற்றுக்கணக்கான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பள்ளிகள், தொழிற்சாலைகள், மருத்துவமனைகள், வணிக நிறுவனங்கள் காரணமாக நகரில் போக்குவரத்து அதிகரித்து விட்டதால் குறைவான இடத்தில் செயல்பட்டு வரும் இந்த திருவிக்கா பேருந்து நிலையத்தில் ஒரே நேரத்தில் 10 பேருந்துகள் மட்டுமே நிறுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் பேருந்து நிலையத்தின் நுழைவு மற்றும் வெளியேறும் வழி குறுகலாக இருப்பதால் பேருந்துகள் உள்ளே சென்று வரவும் சாலையில் ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள் குறுக்கிடுவதால் தினமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் தினமும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதற்கு தீர்வு காணும் வகையில் திருவள்ளூர் நகர பொதுமக்களின் நீண்ட நாள் வேண்டுகோளை ஏற்று கடந்த 2023ஆம் ஆண்டு திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை சாலை ICMR அருகில் உள்ள வேலிங்கநல்லூரில் 33 கோடியில் 5 ஏக்கர் பரப்பளவு நிலத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டது. தரைதளம் மற்றும் மாடி என 2493 சதுர மீட்டர் பரப்பில் பிரதான கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. மொத்தம் 5880 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைய உள்ளது. இந்த பேருந்து நிலையத்தில் ஒரே நேரத்தில் வெளியூர் பேருந்து 45, நகர பேருந்து 11 என 56 பேருந்துகள் நிறுத்தும் வசதி உள்ளது. இதில் 107 கடைகள் கட்டப்பட்டு வருகின்றன. 550 இருசக்கர வாகனம், 16 கார்கள் நிறுத்தும் வசதி, கழிவறை வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது இந்த பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் 80% நிறைவடைந்துள்ளதாகவும் இப்பணிகளை 40 நாட்களுக்குள் நிறைவு செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் பணியை துரிதப்படுத்த உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த பகுதியில் ஏற்கனவே சென்னை திருப்பதி 4 வழிச்சாலை அமைய உள்ளதால் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும் பேருந்துகள் எளிதில் பிற பகுதிகளுக்கு செல்ல முடியும். இனிமேல் திருவள்ளூர் மக்களின் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும். தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த திருவிக்கா பேருந்து நிலையத்தில் எப்பொழுதும் பயணிகள் கூட்டம் குறைவதே கிடையாது. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன் பயணி ஒருவர் இருக்கையில் அமர்ந்து பேருந்திற்காக காத்துக் கொண்டிருந்த திடீரென பஸ் நிலைய கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பேருந்து நிலையம் பராமரிப்பின்றி இருப்பதினால் பயணிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் பேருந்து நிலையம் பெயர்ந்து மேலே விழும் அபாயம் இருப்பதாகவும் பயணிகள் வருத்தம் தெரிவித்தனர். இந்நிலையில் இந்த புதிய அறிவிப்பு மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.